ஒரு அரக்கியோட மார்புல கிருஷ்ணர் பால் குடிச்சதுனால அரக்கனா மாறின ஒரு கதை உங்களுக்கு தெரியுமா? அந்த கிருஷ்ணனோட சிலை இந்த பூத நாராயணர் கோயில தான் இருக்கு. வாசுதேவர் அப்புறம் வாசுகிக்கு எட்டாவதா ஒரு குழந்தை பிறக்குது. அப்படி பிறக்கப்பட்ட அந்த குழந்தை தான் கிருஷ்ணனா இருக்காரு. அதாவது அவரோட இன்னொரு அவதாரமா அது கிருஷ்ணனா இருக்காரு. அப்படின்னா கம்சன் சொல்லிட்டு ஒரு அரக்கன் இருப்பான். அந்த கம்சனுக்கு இந்த கிருஷ்ணனோட கையால தான் நமக்கு சாவுன்னு சொல்லிட்டு தெரிய வருது. அதனால அந்த கம்சன் என்ன பண்றான்னா இந்த கிருஷ்ணரை அழிக்கிறதுக்கு பல பிளான் போடுறான். அரக்கியை வச்சு இந்த கிருஷ்ணனை தனியாக கூட்டு வந்து அந்த கிருஷ்ணனை கதை முடிக்கிறது. ஸோ அப்படியேப்பட்ட ஒரு அரக்கியை தேடி கொண்டு வந்த அரக்கி தான் பூதகி அப்படிங்கிற ஒரு அரக்கி. அந்த பூதகி அப்படிங்கிற அரக்கியை கிருஷ்ணர்கிட்ட அனுப்பிச்சிடுவாங்க. அந்த என்ன பண்றாங்கன்னா கிருஷ்ணனை நோக்கி போறாங்க. கிருஷ்ணன் நோக்கி போகும்போது அங்க நிறைய பசங்களோட கிருஷ்ணன் விளையாண்டு இருக்காரு. அந்த கிருஷ்ணரை தனியா பூதகி கூட்டு வராங்க. கூட்டு வந்து ஒரு பதற பக்கமா உட்காந்து அந்த கிருஷ்ணருக்கு பால் கொடுக்குறாங்க. அப்படி பால் கொடுக்கும்போது வந்திருக்கிறது அரக்கி அப்படின்னு சொல்லிட்டு பூதகின்னு தெரிஞ்சுக்கிட்டு கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா அந்த அரக்கியை அங்கேயே வதம் பண்றாரு. இப்படி ஒரு அவதாரம் கிருஷ்ணர் எடுத்தாருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த அவதாரத்தை நீங்க எப்படி கொன்னீங்க, அந்த அவதாரம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னு பிருகு முனிவர்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் இருப்பாரு. அந்த முனிவர் வந்து விஷ்ணு கிட்டே கேட்கிறாரு. அதுக்காக அந்த பிருகு முனிவருக்கு காட்டணும்னு சொல்லிட்டு ஒரு அந்த உருவத்தை அந்த பிருகு முனிவருக்கு கிருஷ்ணர் காட்டுறாரு. அப்படி அந்த காட்டப்பட்ட உருவம் தான் திருவண்ணாமலையில இருக்கிற அந்த பூத நாராயணர் கோவில். அந்த கிருஷ்ணரை பார்க்கறது கிருஷ்ணர் மாதிரி இருக்க மாட்டார், ஒரு மாதிரி பூத மாதிரி ஒரு உருவத்தில் தான் இருப்பார்.